அட்டகாசமான இறால் புட்டு. இந்த மாதிரி குழல் புட்டும் செய்யலாம், நீத்துப்பட்டிலும் செய்யலாம். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் செய்து பாருங்கோ. வீடியோ பின்னால் வரும், அருமையாக இருக்கும், பார்க்கலாம். வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு ஒரு அருமையான இறால் புட்டு, குழல் புட்டு செய்ய போகிறேன். அதோட வந்து ஒரு இறால் வந்து அப்படி ஒரு பிரட்டலாக ஒரு கறி உண்டு, ரெண்டும் சேர்த்து அன்றைக்கு செய்ய போகிறேன். நல்லா இருக்கும். வாங்கோ எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். வீடியோக்குள்ள போகலாம். தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து புட்டுக்கு இதெல்லாம் வெங்காயம் எல்லாம் பொரிச்சு போடணும். நான் பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், பச்சை மிளகாய் 7 மிளகாய். ஆனால் வந்து இது உரைப்பு குறைவு எங்களோட தோட்டத்து மிளகாய். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சி ஒரு கொஞ்சம், அதே மாதிரி பூண்டு ஒரு 5 பூண்டு சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் வந்து 200 கிராம் இறால் சுத்தம் பண்ணி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். பச்சை இறால் போட்டாலும் நல்லா இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பூ தேவையான அளவு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் வந்து ஒரு பிரட்டல், அப்படி ஒரு பிரட்டல் கறி வைக்க போகிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பெரிய வெங்காயம், 5 பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு 5 பூண்டு சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கேன். அதோட வந்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி வந்து சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 300 கிராம் இறால். இப்போ வாங்க எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா புட்டுக்கு வந்து எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்கணும். முதல்ல வந்து வெங்காயத்தை மட்டும் வதக்கி ஒரு 75% வதங்கி வரட்டும். நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விடலாம். நான் பெரிய கரண்டியால் 3 கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இதை வந்து வதக்கட்டும். முதல் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் வடிவாக கிளறி போட்டு இது கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். முதல் இந்த உப்பு போடைக்குள்ள வந்து வெங்காயம் வந்து வேலைக்கு வதங்கிடும், கலரும் மாறும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இறால் அப்படி பிரட்டி எடுக்கிறதுக்கு அதுக்கும் ஒரு கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டுட்டு இந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு இதை போட்டு ஒரு தடவை சும்மா லேசாக பிரட்டி போட்டு பிறகு வெங்காயத்தை போடுவோம். இப்போ இந்த மாதிரி எல்லாம் சேர்ற மாதிரி. இதுக்கு வந்து நான் ஒளி பண்ண விட்டுருக்கிறேன், கொஞ்சம் தாராளமாக விட்டுருக்கேன். நான் ஒரு பெரிய கரண்டியால் 3 கரண்டி விட்டு நான், அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ வந்து வெங்காயத்தை போடுவோம். ஓரளவு முக்கா பதம் அப்படியே வெந்து வரணும். இப்போ வந்து இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பை போட்டுருவோம். உப்பு பார்த்து போடலாம், நான் ஓரளவு போட்டுக்கிறேன். அப்புறம் தேவையானதுன்னா பார்த்து போடலாம். போட்டுட்டு இதை வடிவாக கிளறி போட்டு இது வந்து நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயம் வந்து ஒரு 50% வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயை போட்டுருவோம். அப்ப சேர்ந்து வதங்கி வரைக்குள்ள வந்து ஒரு 75% வதங்கின பிறகு வந்து இறாலை போடைக்குள்ள வந்து நல்லா இருக்கும். சரியா? இப்போ வந்து அடுப்பை ஒரு மிதமான சூட்டில் குறைச்சி விடுவோம், இல்லாட்டி வந்து கருகி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 75% வதங்கிருச்சு. இப்போ வந்து இறாலை போடுவோம். இறாலை போட்டு வடிவா எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து மஞ்சத்தூள் மிளகாத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் போடுவோம். ஒரு காக்கரண்டி மஞ்சத்தூள், ஒரு அரைக்கரண்டி பெரிய கரண்டியால் மிளகாத்தூள், கொஞ்சம் வந்து ஒரு அரைக்கரண்டி கரம் மசாலா. சரியா? இப்போ வந்து அடுப்பை நல்லா குறைச்சி போட்டு இதை கிளறுவோம். ஏன்னா கீழே வந்து அடிப்பிடிக்க பார்க்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த மாதிரி வெந்து வரைக்கும் வந்து இப்போ தக்காளி பழத்தை போடுவோம். தக்காளி பழத்தை போட்டு கிளறி விடுவோம். ஒரு 2 நிமிஷம் இந்த தக்காளி பழம் வதங்கி வரட்டும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் கிளறியாச்சு. இந்த மாதிரியே எடுத்துட வேண்டியதான். இதை ஆற வச்சுட்டு பிறகு புட்டு குழச்சி போட்டு சேர்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 நிமிஷம் ஆச்சு. பாருங்க, தக்காளி வந்து ஒரு முக்கால் பதம் வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து இறாலை போடுவோம். இறாலை போட்டுட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி கிளறுவோம். எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து நான் வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரைக்கரண்டி மிளகாத்தூள் பெரிய கரண்டியால், சின்ன கரண்டியால் ஒரு காக்கரண்டி மஞ்சள் தூள், அதோட வந்து சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி கரம் மசாலா. இப்போ இதை மூண்டையும் சேர்த்து வடிவாக கிளறுவோம். இது வந்து ஒரு பிரட்டல் மாதிரி தான் எடுக்க போகிறேன். இதுக்கு வந்து நீங்கள் வந்து தேங்காய் பூ அப்படியே போட்டுட்டு வடிவாக பிரட்டி எடுப்போம். பாருங்க, இப்படியே சேரட்டும். இப்படியே ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அப்போ அந்த தூள் வக்கையெல்லாம் அடங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிமிஷம் விட்டுட்டேன், அந்த தூள் வக்கையெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ ஒரு தேசிக்காய் கொஞ்சம் புழிஞ்சு விடுவோமா? ரெண்டா ஏற்கனவே தக்காளி போட்டிருக்கு, இருந்தாலும் தேசிக்காய் போடக்கலாம் நல்லா இருக்கும். போட்டுட்டு அதை வந்து வடிவாக கிளறுவோம். அப்படி இந்த மாதிரி கிளறி போட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் பூ போடுவோம்.
அவ்வளவுதான். அதை வடிவாக கிளறுவோம். தேங்காய் பூ போட்டால் ஒரு 3 நிமிஷம் கிளறி போட்டு எடுத்தால் போதும். கொஞ்சம் வறண்டு வரணும், அந்த ஈரத்தன்மையே இருக்கக்கூடாது, அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த இறால் இந்த மாதிரி பிரட்டல் எடுத்தாச்சு. தேங்காய் பூ போட்டு ஒரு 3 நிமிஷம் விட்டால் இந்த மாதிரி வந்துடும். அப்புறம் வந்து புட்டை ஒரு வறுவல் டைப்பில் வந்துருக்கு.
வறுவல்.
அப்புறம் வந்து புட்டோட சாப்பிடைகளை வந்து நல்லா வாய்க்கு இதமாக இருக்கும்.
சூப்பராக.
சரியா, இப்போ எடுத்துருவோம், நிப்பாட்டிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் புட்டுக்கு ரெடி பண்ணுவோம். நான் பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த கப்பால் வந்து ஒரு கப் அவிச்ச கோதுமைமா, அதே மாதிரி அரிசி மாவும் போடலாம். நான் வந்து குரக்கன் மா, அதாவது கேழ்வரகு ராகி அந்த மாவும் போடுறேன். அதுவும் அதே அளவு. சரியா, ரெண்டும் 50க்கு 50 போட்டிருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு உப்பு. இப்போ தூள் உப்புன்றதுனால வந்து தேவையான அளவு உப்பு போடலாம், பார்த்து போடணும், அளவுக்கு ஏற்ற மாதிரி போடலாம். போட்டுட்டு இதை வந்து ரெண்டையும் வந்து சேர்ற மாதிரி வடிவாக கிளறுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் கலந்துட்டேன். இப்போ வந்து நல்ல சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைப்போம். ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு நான் இதால் வந்து ஒரு கப் எடுத்துருக்கேன். இந்த ஒரு கப்பு அளவு சரியாக இருக்கும். 2 கப் மாவுக்கு ஒரு கப் வந்து தண்ணி அளவு சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு கப் தண்ணி தானே, 2 கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி கணக்காக இருக்குது. நல்ல சூடாக இருக்கணும். இப்போ வந்து எல்லாம் சேர்ற மாதிரி வடிவாக கிளறுவோம். கிளறி போட்டு அப்புறம் வந்து கையால் வந்து அமர்த்தி பிசைஞ்சு எடுத்து போட்டு பிறகு குத்தி புட்டு வர்ற மாதிரி செய்யணும், புட்டுத்தன்மைக்கு. இப்போ இந்த மாதிரி கிளறி போட்டு சூடாக இருக்கும், இருந்தாலும் மெது மெதுவாக கையால் வந்து இந்த பாருங்க இப்படி சேர்ற மாதிரி ஓரளவு அந்த கிளறி கொண்டு வரைக்கும் வந்து சூட்டு பதம் குறைஞ்சிரும். பார்த்தீங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி அமர்த்தி குழக்கைகளை வந்து பதம் சரியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையால் வந்து பிசைஞ்சு எடுத்துட்டேன். இந்த மாத்தன்மை இல்லாமல் வந்துருச்சு. இது வந்து இவ்வளோத்தையும் வச்சு இப்படி குத்திராது. பாதியை வந்து இன்னொரு சட்டியில் எடுத்துட்டு பாதி பாதியாக குத்தி எடுக்கல வந்து புட்டு வந்து நல்ல பதமாக வரும். சரியா? இப்போ இந்த அளவில் வச்சுட்டு இப்போ வந்து குத்தி எடுக்கலாம். நல்லா இப்படி இந்த கூர்முனை இருக்க மாதிரி இந்த மாதிரி இருந்தால் தான் குத்துறதுக்கு நல்லா இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா, அதாவது வந்து நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ, ரெண்டு இதால் வந்து ரெண்டு பேணி எடுத்தேன் நான் மா, அதில் வந்து ஒரு பேணி வந்து தண்ணி, 2க்கு 1 தண்ணி. அது பதம் கணக்காக இருக்கும். இந்த மா தண்ணி இல்லாமல் புட்டு வந்து நல்ல வடிவாக வரும். இப்போ எல்லாத்தையும் குத்தி போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, புட்டு வந்து குத்தி எடுத்தாச்சு. அதுவும் இல்லாமல் அந்த குரக்கன் இருக்குல்ல, கேழ்வரகு, அது வந்து மா வந்து பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி. மற்றது வந்து சத்தானது தானே அரிசி மா, இது போடல நல்லா இருக்கும். நான் இதில் வந்து பாதி வந்து இறாலை வந்து இதில் போட போகிறேன். மீதி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறுவோம். இதை வந்து இப்போ பாதியை போட்டுட்டு இதை வந்து மெது மெதுவாக கிளறணும். இந்த மாதிரி எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு, சரியா? இந்த மாதிரி, ஏன்னா கை பட்டுச்சுன்னு சொன்னால் ஈரத்தன்மை கூட இருக்கும். இப்படி எடுக்கல வந்து இறால் எல்லா இடம் கலந்து வரும். சரியா? அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குழலில் போட்டு எடுப்போம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் முதல் கொஞ்சம் தேங்காய் பூ, சரியா? தேங்காய் பூ போட்டுட்டு கொஞ்சமாக வந்து இந்த இறால் பொரிச்சு வச்ச இறால் இருக்குல்ல, அதையும் வந்து ஒரு கொஞ்சமாக போடுவோம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குழச்சி வச்ச புட்டை போடுவோம். இப்போ கீழே ஒரு இப்படி ஒரு கோப்பை வச்சு செய்யக்குள்ள வந்து வெளியில் கொட்டும், கொட்டுறதெல்லாம் இதுலேயே வந்துடும். இப்போ மறுபடி வந்து கொஞ்சோண்டு தேங்காய் பூ, ஓரளவு தேங்காய் பூ போட்டால் தான் அந்த பேலன்ஸ் பண்ணி தெரியும் கணக்காக. அதோட வந்து கொஞ்சமாக வந்து இந்த இறால், சரியா? இறாலை போட்டு மறுபடியும் இந்த மாதிரி இது ஒரு மூன்று புட்டு போடலாம். பாருங்க, இப்படி வந்துருச்சு. மறுபடி தேங்காய் பூ, அதுக்கு மேலே கொஞ்சமாக இந்த இறால் பாருங்க, இப்படி பரப்பி இந்த மாதிரி. இப்போ மறுபடி கொஞ்சம் மேலே வர்ற மாதிரி போடுவோம். அது வந்து வெந்து வரைக்குள்ள வந்து தானாக இறங்கும் கீழே, அதால் இப்படி போடலாம். சரியா? போட்டுட்டு அதே மாதிரி தேங்காய் பூவையும் வந்து பாருங்க இந்த மாதிரி. இதுக்கு மேலே வந்து இறால் தேவையில்லை, தேங்காய் பூ மட்டும் போட்டு பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அப்படியே வச்சிருவோம். சூடு ஏறின பிறகு புட்டு வந்து கீழே இறங்கும். இறங்கின பிறகு மூடி விடுவோம். தண்ணி நல்லா சூடுன்றதுனால வந்து பாருங்க, புட்டு ஆவி வந்துருச்சு. ஒரு நிமிஷத்தில் ஆவி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் மூடி விட்டாலே போதும்.
இப்போ பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் ஆச்சு பாருங்கள், எவ்வளோ உயரத்தில் இருந்தது இப்போ புட்டு உள்ளே இறங்கிருச்சு, வெந்துருச்சு. ஒருக்கா வச்சு எடுக்கிறதுக்கு 4 நிமிஷம் காணும். சரியா? 4 நிமிஷம் நல்ல தண்ணி நல்ல சூடாக இருந்தால் 4 நிமிஷம் காணும். இப்போ வந்து எங்களோட குழல் புட்டை எடுத்துருவோமே. மற்றது இந்த புட்டுக்கு வந்து கட்டை வந்து கொஞ்சம் இப்படி இந்த மாதிரி மொத்தமாக இருந்தால் புட்டு அப்படியே அழகாக வரும். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? ஒரு அசைவு இல்லாமல். அதுவும் பாருங்க, இந்த குரக்கன்மா கோதுமைமா சரி அளவில் போட்டு எடுக்கல இந்த மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் செய்து போட்டு காமிக்கிறேன். இது பாருங்க, நான் ஒன்று வந்து இந்த நீத்துப்பட்டிலையும் செய்து காமிக்கிறேன். அதுவும் நல்லா இருக்கும். கீழே வந்து தேங்காய் பூ வந்து கொஞ்சம் போடுவோம். சரியா? போட்டுட்டு இப்போ வந்து பாருங்க, தேங்காய் பூ போட்டுட்டு அதுக்கு மேலே எல்லாத்தையும் போடுவோம். எது சௌரியமோ அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம். இது நல்லா இருக்கும். அப்புறம் அடுத்தடுத்த முறையில் வந்து வேறு விதமாகவும் செய்து காமிக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி போட்டுட்டு இதுக்கு மேலேயும் இந்த தேங்காய் பூவை பரவலாக போடுவோம். போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த இறால் இருக்குல்ல, இந்த இறாலையும் போட்டுருவோம். அப்போ நல்லா உள்ளுக்குள்ளே ஊறி நல்லா வெந்து வரும், நல்லா இருக்கும். அதுவும் பக்கத்தில் சட்டி இருக்குது பாருங்க, பானை வச்சிருக்கிறேன். வச்சுட்டு மூடி விட்டா அதுவும் சரியாயிரும். இப்போ பாருங்க, இஞ்சால பக்கத்தில் அடுத்ததும் வந்து நல்லா ஆவி வந்துருச்சு. இப்போ மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கல்லில் 2 மாங்காய் நீத்துப்பட்டிலையும் வேக வச்சு காமிக்கிறேன். அதே நேரத்தில் வந்து குழல் புட்டும் ரெண்டும் சேர்ந்தது பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீத்துப்பட்டி புட்டு நல்லா வெந்துருச்சு. இதே எடுத்து இப்போ கொட்டிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டகாசமான இறால் புட்டு ஒரு கல்லில் வந்து 2 மாங்காய். பார்த்தீங்கன்னு சொன்னால் குழல் புட்டும் இருக்கு, நீத்துப்பட்டி புட்டும் குரக்கன்மா போட்டது சத்தாவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து எல்லாம் பக்காவாக இருக்கு பாருங்க. அதே மாதிரி இந்த இறால் பிரட்டல் இது வந்து தனியாக சாப்பிடணுன்றதுக்காக. ஏன்னு சொன்னால் அந்த இறால் போட்டதுனால வந்து அதோட ருசி தனியாக தெரியணும். இந்த மாதிரி செய்து சாப்பிடணும். செய்து சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.